ஆரம்ப காலத்தில் வேலை தேடுறதுல அப்போ ரொம்ப மாதம் 500 ரூபாய் சம்பளத்தில் ஒரு வேளை மட்டுமே உணவு, அது மட்டும் மதிய உணவு மட்டும்தான் நாங்களால் சாப்பிட முடியும் அப்போ இருந்த சம்பளத்தில். இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு அதுக்கு அடுத்த முயற்சியிலே தேடுதலிலே இருந்திருப்போம். ஒரு பக்கம் சமுதாய வேலை, RSS அது மாதிரி வேலை. சென்னையில் நம்ம புதுசாக இருந்தாலும் RSS மூலமாக நிறைய நண்பர்கள் நமக்கு கிடைப்பாங்க. அவர்களோட ஒரு வீட்டு தொடர்பு மாதிரி இருக்கும். அவர்களோட வந்து அவங்க வீட்டில் வந்து நம்ம சகோதரனாக, அவங்க வீட்டில் ஒருவனாக அவங்க ஏற்றுக்கிட்டு திரைப்படம் எடுக்கிறதுக்கு இது மாதிரி ஒரு சில வாய்ப்பு கிடைச்சதுன்னா எதிர்காலத்தில் என்னுடைய வாழ்க்கை பயணம் கூட பயனுள்ள வகையில் இருக்கும். பல சுவாரஸ்யமான அனுபவங்களும் திருப்பங்களும் நிறைந்து தான் இந்த இடத்துக்கு நான் வர முடிஞ்சிருக்கு. திரும்ப RSS பற்றி அப்படியெல்லாம் தவறான சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் RSSனுடைய நிகழ்ச்சிகளில் தலைவர்கள்லாம் பேசும்பொழுது சொல்லுவாங்க, நீங்கள் ஒரு தடவை உள்ளே வந்து பாருங்கள், இங்கே என்ன நடக்குதுன்னு வந்து பாருங்கன்னு சொல்லி. ஏன்னா மகாத்மா காந்திலேருந்து இந்த பிஜேபிக்கு வர்றதுக்கு முன்னாடி RSSனுடைய டி நகரனுடைய காரிவாகன்னு சொல்லுவாங்க, செக்ரட்டரி அந்த பொறுப்பில் இருந்து. அதனால் அந்த பொறுப்புலேருந்து மாற்றிட்டாங்க, அவ்வளோதான். நான் அதுலேருந்து பிஜேபியில் தொடர்ந்து வந்து கொண்டுறேன். இது வந்து அரசியல் இயக்கம், அவங்க தான் எங்களுடைய தத்துவ இயக்கம். நானும் கூட சிறிய வயதில் ஒரு 10 ரூபா 5 ரூபா முதலீட்டில் இந்த வியாபாரம், இது பண்டிகை காலங்களில் சின்ன சின்ன வியாபாரம் நடத்துறது, இந்த கற்பூரத்தை வாங்கி விற்கிறது, இந்த மாதிரி ஒரு சில விஷயம்லாம் பண்ணியிருக்கு.
Tnnews24 நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பவித்ரா சிவகுமார். இன்னைக்கு நம்ம கூட பாஜகவின் மாநில துணைத் தலைவர் திரு DolphinSridharan சார் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம்.
இப்போ ரொம்ப சூடு பறக்க 2026 அரசியல் களம் நெருங்கிட்டு இருக்க சூழல்ல தேர்தலை குறித்து எல்லா விவாதத்திலையும் பங்கேற்று பேசிட்டு இருக்கீங்க. ஆனா நம்ம கொஞ்சம் ஒரு சேஞ்ச்க்கு வந்து உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில இருந்து முதல்ல கேள்விகளை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன் சார். ஸ்ரீதர் அப்படின்றது ஓகே, அதுக்கு முன்னாடி வரக்கூடிய அந்த டால்பின் அப்படின்றது என்ன சார்?
நான் கிராமத்திலேருந்து கடலூர் மாவட்டம் பண்ருட்டி பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம், சின்னப்பேட்டைன்னு சொல்லி. இந்த கிராமத்துலேருந்து 89ல் 1989ல் ஒரு எல்லாரும் அனைத்து பட்டதாரி இளைஞர்களும் சென்னையை நோக்கி வர மாதிரி நானும் வேலையை தேடி வந்தேன் அந்த காலத்தில். ஆனால் அதுக்கு முன்னாடியே நான் 86லே நான் RSSல அங்கே இருக்கும்போது, எங்களுடைய கிராமத்தில் இருக்கும்போதே தொடர்பில் இருந்ததுனால வந்த உடனே எனக்கு வந்து ஒரு தெரிஞ்ச இடமாக இருந்தது RSS காரியாலயம் தான், சேத்துப்பட்டில் இருந்தது. ஸோ அதன் பிறகு அடுத்ததாக சென்னை டி நகரில் நான் தங்கியிருந்த இடத்துல பக்கத்தில் என்னுடைய பக்கத்து கிராமத்தை சேர்ந்த ஒரு நண்பர், சிறிய வயது நண்பர், அவர் சொந்த முயற்சியில் அவர் டி நகர் நடேசன் ஸ்ட்ரீட்டில் ஒரு டெய்லர் கடை வச்சுருந்தார். அப்போ தான் ஆரம்பித்தார், சின்ன கடை. பட் எங்களை மாதிரி இளைஞர்கள் வேலை தேடி கிராமத்துலேருந்து வர இளைஞர்கள், நான் இன்னொரு நண்பர் ரவி, அப்படி ஒரு 2-3 பேர், அவர்களுக்கெல்லாம் அந்த டெய்லரிங் கடை தான் வந்து ஒரு சந்திப்புக்கான ஒரு இடமாக இருக்கும். மாலை நேரங்கள்லாம் பெரும்பாலும் அங்கே தான் இருப்போம். அப்போ தொலைபேசி இல்லை, அலைபேசி இல்லை, பேஜர் இல்லை, அப்போ 89ல். ஸோ அப்போ அந்த இடம் வந்து எங்களுக்கெல்லாம் சந்திப்பு புள்ளியாக இருக்கும். அந்த விலாசம் தான் எங்களுக்கு, அந்த முகவரி தான் எங்களுக்கெல்லாம் ஆரம்ப காலத்தில் வாய்ப்பு கொடுத்தது. அந்த கடையினுடைய பெயர் டால்பின் டெய்லர்ஸ். அந்த கடையினுடைய உரிமையாளர் என்னுடைய நெருங்கிய நண்பர், இன்று வரையில் சங்கரன் பேர். எங்கள் அனந்தபுரம்ன்ற ஒரு கிராமத்தை சேர்ந்தவர். பட் அவரை விட, அந்த சங்கரனை விட அந்த பெயர் வந்து இயல்பாகவே RSSல நிறைய அந்த நேரத்தில் 2-3 ஸ்ரீதர்ன்ற பேரில் இருந்தாங்க. இப்போ ஐஓபியில் ஒருத்தர் ஸ்ரீதரன் இருந்தார். அப்போ டால்பின் டெய்லர்ஸ்ல இருப்பார், அதனால இவர் டால்பின்ல இருக்கிற ஸ்ரீதரன் அப்படின்னு ஒரு ஐடென்டிஃபை ஆச்சு. RSSல வழக்கமாக நேவியில் வேலை செஞ்சால் நேவி ராமன் அப்படி அவர் பேரோட சேர்த்து ஒரு விஷயம் சொல்லுவாங்க. ஏன்னா 2-3 பேர் இருப்பாங்க, குறிப்பாக இந்த ராமன், கிருஷ்ணன், இந்த மாதிரி ஸ்ரீதர் பேர்லாம் நிறைய இருப்பாங்க, சீனிவாசன் இது மாதிரி. அதில் அவருடைய இன்னொரு நண்பருடைய கடை எங்களுடைய மையப்புள்ளியாக இருந்ததுனால எனக்கு வந்து அந்த டால்பின் ஸ்ரீதர்னு RSSல சொல்லுவாங்க. அது வழக்கமாக அப்படியே எனக்கும் கொஞ்சம் பிடிச்சிருந்தது அந்த பேர். அடுத்தவருடைய கடை தான் இருந்தாலும் கூட சமயத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கெல்லாம் வந்த பிறகு கூட ஒரு தடவை திருமதி சுஷ்மா ஸ்வராஜ் அவர்கள் மறைந்த முன்னாள் அமைச்சராகலாம் இருந்தாங்க. அவங்களோட ஒரு நாள் முழுக்க அவங்க கட்சி நிகழ்ச்சிக்காக வந்தபொழுது ஒரு ஒரு நிகழ்ச்சியோடு அவங்களோடவே இருக்கிற அப்போ அவங்க போகும்போது சொன்னாங்க, இந்த ஸ்ரீதர்ன்றது நிறைய பேர் இருக்குப்பா, ஆனால் அந்த டால்பின் வந்து எனக்கு ஞாபகம் வச்சுப்பேன், அதனால நான் ஸ்ரீதரை மறந்தாலும் டால்பினை மறக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இயல்பாகவே அந்த மாதிரி தலைவர்களெல்லாம் சொல்லும் பொழுது சரி அது இருக்கட்டுமே அப்படின்ற மாதிரி வச்சுக்கிட்டது. பட் டால்பின் இயல்பாகவே அந்த ஃபிஷ் வந்து மனிதனுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு மீன். அது சாதாரண மற்ற மீன் இனத்தை விட கடல்ல அவங்களுக்குள்ளார ஒரு பாஷையில பேசும் டால்பின்குள்ளார அந்த ஃபிஷ்ஷுக்குள்ளார தனித்தன்மை, அந்த மீனுக்குள்ளார ஒரு மொழியில வந்து தகவல் பரிமாற்றம் பண்ண முடியும். ஆபத்துல யாராவது மனிதர்கள் மாட்டிக்கொண்டா அவங்களை காப்பாத்துறது, கும்பலாக சேர்ந்து காப்பாற்றுவது, அது மாதிரி கூட்டு முயற்சி எல்லாம் டால்பினுக்கு நல்ல விசேஷ தன்மை உள்ள ஒரு மீன். அதனால கூட இருக்கட்டுமேன்னு வச்சுக்கிட்டேன். பிஜேபியில் அது தொடர்ந்து வந்து கொண்டிருக்கு.
இப்போ நீங்க சொல்லும் பொழுதே வந்து ஆரம்ப கால வாழ்க்கை வந்து ஊர்ல இருந்து சென்னைக்கு வந்து அப்படியெல்லாம் சொன்னீங்க. இது போன்று சொந்த ஊர்ல இருந்து சென்னைக்கு வரக்கூடியவங்க பல கஷ்டங்களை பார்த்திருப்பாங்க. அந்த வகையில நீங்க வந்து வாழ்க்கையில மறக்க முடியாத கஷ்டங்களும் இருக்கும், சந்தோஷமான நினைவுகளும் இருக்கும். அது ஒரு 3 நினைவுகள் மறக்க முடியாததை பகிர்ந்துக்கோங்க சார்.
இல்லை, மறக்க முடியாத பல நினைவுகள் இருக்கும். ஏன்னா எல்லாருமே கிராமத்திலிருந்து சென்னைக்கு வேலைக்கு தேடி வரவங்க எல்லாருமே கஷ்டம் இல்லாமல் நிச்சயமாக முன்னேறி இருக்க முடியாது. என்னை பொறுத்தவரையில் ஆரம்ப காலத்தில் வேலை தேடுறதுல அப்போ ரொம்ப மாதம் 500 ரூபாய் சம்பளத்தில் ஒரு வேளை மட்டுமே உணவு, அது மட்டும் மதிய உணவு மட்டும்தான் நாங்களால் சாப்பிட முடியும் அப்போ இருந்த சம்பளத்தில். இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு அதுக்கு அடுத்த முயற்சியிலே தேடுதலிலே இருந்திருப்போம். ஒரு பக்கம் சமுதாய வேலை, RSS அது மாதிரி வேலை, பிஜேபி எல்லாம். அதே நேரத்தில் நம்ம எப்படியாவது முன்னுக்கு வரணுமே அப்படின்ற ஒரு உந்துதல் நிச்சயமாக இருந்துகிட்டே இருந்தது. பல நேரங்களில் இந்த ஞாயிற்றுக்கிழமையில் பர்கிட் ரோட்ல ஹரே ராம ஹரே கிருஷ்ணாவுடைய இஸ்கான் கோயில் ஒன்று இருந்தது. அப்போ ஞாயிற்றுக்கிழமை மதியானம் பகல் வேலையில கூட நாங்கள் உணவு எடுத்துக்க சாப்பிட்றதுக்கு வசதி இல்லைனாலும் இரவு அங்கே பகவத்கீதையினுடைய தமிழ் ஆங்கிலத்தில் சொற்பொழிவு நடக்கும். அது ஒரு மணி நேரம் நாம் போய் சொற்பொழிவு கேட்டுட்டு அமைதியாக இருந்தால் அது முடிஞ்ச பிறகு எல்லாருக்கும் அந்த இரவு விருந்து சாப்பாடு கொடுப்பாங்க. அது அந்த காலத்தில் அது வந்து ஒரு மிகப்பெரிய எங்களுக்கெல்லாம் அந்த உணவே எங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்கும். ஸோ ஞாயிற்றுக்கிழமை பகலில் சாப்பிடலனா கூட ஞாயிற்றுக்கிழமை இரவு ஹரே கிருஷ்ணா கோயிலில் கொடுக்குற பிரசாதம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் எங்கள் வாழ்க்கையில் பல வகையில் உதவி பண்ணியிருக்கு. ஹரே கிருஷ்ணா மாதிரி ஒரு இயக்கத்துலலாம் சேர்ந்து கொஞ்ச நாள் பயிற்சி பெற்றது. அது உணவு மட்டும் இல்லை, பல நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்தது ஹரே கிருஷ்ணா மாதிரி இயக்கம். அது மாதிரி பல RSSல இருக்கிற பல RSS வந்து சென்னையில் நம்ம புதுசாக இருந்தாலும் RSS மூலமாக நிறைய நண்பர்கள் நமக்கு கிடைப்பாங்க. அவர்களோட ஒரு வீட்டு தொடர்பு மாதிரி இருக்கும். அவர்களோட வந்து அவங்க வீட்டில் வந்து நம்ம சகோதரனாக அவங்க வீட்டில் ஒருவனாக அவங்க ஏற்றுக்கிட்டு, சரி சென்னையில் தனியாக இருக்காரு, அவருக்கு ஏதாவது நம்ம உணவு கொடுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இப்படி பல கஷ்டம். ஆனால் அதே மாதிரி நாம் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு பல பேர் எனக்கு உதவி பண்ணியிருக்காங்க. முகமே தெரியாதவங்க, ஒரு இளைஞர் முன்னுக்கு வரணும், நேர்மையான வழியில் முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறாரு, அவருக்கு நம்மாலான உதவிகளை செய்வோம் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரிஞ்சு சதாசிவம் அப்படின்னு ஒருத்தர், அவர் பல வகையில் எனக்காக உதவி பண்ணார். நான் இந்த வேலை தேடுறதுலேருந்து வேலை கொடுப்பவனாக நாம் மாறுவதற்கு பல பேர் உதாரணமாக படிக்கல்லாக இருந்திருக்காங்க, நிறைய பேர். நான் அதான் சொல்றேன், அந்த சதாசிவம் அவருடைய மனைவி அவங்க பேர்லேயே நான் கம்பெனி என்னோட நிறுவனத்தை நடத்தணும்னு கூட ஆரம்பிச்சு நினைச்சேன். அந்த அளவுக்கு யாரோ ஆனால் எனக்காக உதவி பண்றாங்க. சரி, ஒரு இளைஞர் முன்னுக்கு வரணும்னு ஆசைப்படுறாரு, நம்மளால ஒரு முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி இப்படி பல பேர் என்னுடைய வாழ்க்கையில இந்த இடத்துக்கு வர்றதுக்கு நான் காரணமாக இருந்திருக்காங்க. அது மிகப்பெரிய பயணம். அது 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 மற்றவங்களுக்கு போர் அடிக்கும். ஆனால் சமயத்தில் யாராவது திரைப்படம் எடுக்கிறதுக்கு இது மாதிரி ஒரு சில வாய்ப்பு கிடைச்சதுன்னா எதிர்காலத்தில் என்னுடைய வாழ்க்கை பயணம் கூட பயனுள்ள வகையில் இருக்கும். பல சுவாரஸ்யமான அனுபவங்களும் திருப்பங்களும் நிறைந்துதான் இந்த இடத்துக்கு நான் வர முடிஞ்சிருக்கு.
இப்போ நீங்க சொல்லும் பொழுதே வந்து பல சுவாரஸ்யமான திருப்பங்கள் நிறைந்தது இந்த வாழ்க்கை அப்படின்னு சொன்னீங்க. அந்த பாதையை நீங்க கடந்து வந்த அந்த விதம் இருக்குல்ல சார், இந்த அரசியல் பாதையை கடந்து வந்தது பாதை குறித்து பேசினா நல்லா இருக்கும் சார்.
இல்லை, இப்போ நான் RSSல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 1986 RSSனுடைய முதலாம் ஆண்டு பயிற்சின்னு சொல்கிறாங்க. அதில் குறிஞ்சிப்பாடியில் அந்த பயிற்சிக்கு போயிருக்கேன். அதுதான் என்னுடைய வாழ்க்கையினுடைய திருப்பு முனை. அது வரைக்கும் நமக்கு சமுதாயமோ மத ரீதியான ஒரு அறிமுகமோ எதுவுமே இல்லை சார். அடுத்தவங்களை பற்றி நம்ம படிக்கணும், எப்படியாவது படித்து முன்னுக்கு வரணும். அதை தாண்டி நம்ம குடும்பத்தை
படிக்கணும்ன்றது ஓகே சார், அங்க படிக்கணும் அப்படின்ற ஒரு தூண்டுதல் எப்படி வந்துச்சு சார்?
இல்லை, நமக்கு அங்கே டிப்ளமோ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் தான் நான் படித்தேன். எங்கள் கிராமத்துல இருந்து அது பக்கத்தில் விழுப்புரம் இதில் தான் எங்களுக்கு பாலிடெக்னிக் அப்போ துவங்கினாங்க, தனியார் பாலிடெக்னிக். அதில் நான் சேர்ந்து படித்தேன். 86ல் முடிச்சிட்டேன், 83லேருந்து 86 வரைக்கும். ஸோ அந்த பிறகு முயற்சி எடுத்தோம். நெய்வேலியிலலாம் கவர்மெண்ட் வேலைக்கு போகிறதுக்கான முயற்சி எடுத்தோம். அதன் பிறகு சென்னைக்கு வந்து ஒரு ஏதாவது ஒரு வேலையில் தேடுறது தான் நம்மளுடைய இலக்காகவே இருந்தது. ஏதாவது ஒரு நிரந்தரமான வேலையில் சேருவோம்னு சொல்லி. பட் அதை மீறி வேலை கொடுக்கக்கூடிய ஒரு தொழில் நிறுவனம் நடத்துவதற்கான வாய்ப்பை ஆண்டவனும் நல்ல நண்பர்களும் எனக்கு கொடுத்தாங்கன்னு தான் நான் சொல்கிறேன்.
இப்போ நீங்க முன்னாடியே சொல்லியிருந்தீங்க தமிழகத்துல RSS வருகை கொஞ்சம் புதுசுதான் அப்படின்ற மாதிரி, அதுல நீங்க எப்படி இணைஞ்சீங்க சார்?
அதான் நான் 86ல் டிப்ளமா முடித்த பிறகு அங்கே கிராம பகுதியில் இருந்த இந்த ஆன்மீக இயக்கங்கள் நான் இருந்தேன். அது மாதிரி நம்மாழ்வார் சபை அப்படிலாம் சொல்லுவாங்க. அதுவும் அதுலலாம் என்னுடைய அனுபவம் இருந்து அதனோடு சேர்ந்து நான் இருந்தேன். அப்போ ஒரு நண்பர், என்னுடைய பால்ய நண்பர் செல்வராஜன் பேர், அவர் வந்து ஆசிரியர். அவர் சொன்னார் ஒரு நாள், நீ இது மாதிரி ஆன்மீக விஷயத்துல போற நல்லது தான், அது மாதிரி யோகா அது மாதிரி சொல்லி கொடுக்குறாங்க, சமுதாயத்துக்கு பயனுள்ள வகையில் ஒரு இயக்கம் இருக்கு, நீ அதுக்கு வந்து சேரலாம், வா ஒரு தடவை வாங்கன்னு கூப்பிட்டாரு. சும்மா நான் யோகா தானே சொல்லி ஒரு நேரம் மாலை நேர வகுப்புக்கு போயிருந்தேன். அப்போ வேலை தேடிட்டு இருக்கும்போது 86ல். அப்போ ஒரு நாள் சொன்னார், இது மாதிரி பக்கத்தில் குறிஞ்சிப்பாடியில் ஒரு முகாம் இருக்குது, ஒரு 10 நாள் 15 நாள் இருக்கும் அங்கே, நீங்கள் அங்கே கொஞ்சம் எங்கள் கிராமத்தில் நாங்கள் ஒரு சிறிய அளவு நிலம் வச்சுருக்கோம், அதில் இந்த கத்திரிக்காய் இதெல்லாம் நாங்கள் பயிரிடுறது வழக்கம், மிளகாய் இதெல்லாம், அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் கொடுங்க, அந்த முகாம் நடக்கிறது எல்லாரும் வாலண்டியராக தான் கொடுக்குறாங்க, அது மாதிரி நீங்களும் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து நீங்களே கொடுங்க, வரும்பொழுது ஒரு 10 நாள் அங்கே இருக்கிற மாதிரி வாங்க அப்படின்னாரு. இல்லை இது அம்மா அப்பாட்டெலாம் சொல்லணுமேனா, இல்லை இல்லை நானே வரேன்ப்பான்னு சொல்லி அந்த தம்பி அவர் செல்வராஜன்றவர், அவரு இன்னும் 2 பேர் ஆறுமுகம்னு ஒருத்தர், இவங்கெல்லாம் வந்து அப்பா அம்மாட்ட பேசினாங்க. இது மாதிரி ஒரு, ஏன்னா அப்போ சின்ன வயசுல ஒரு 15 நாள் ஊரை விட்டு வெளியில போய் இருக்கணுமே அப்படின்னு. இப்போ அம்மாவும் சரி பரவாயில்ல நல்ல விஷயம் தானே சொல்லி கொடுக்குறாங்க, போயிட்டு தைரியமா இருப்பான்னு சொல்லி அப்படி வந்து குறிஞ்சிப்பாடியில் அந்த முகாமுக்கு போகும்போதே வழியில் ஒரு ஆஃப் பேண்ட் ஒன்று, அது RSSனுடைய யூனிஃபார்ம் ஒன்று, அது ரெடி பண்ணிக்கிட்டு போனோம். அதுதான் முதல்ல RSSனுடைய அறிமுகம் 86ல். அதுக்கு பிறகு நம்முடைய வாழ்க்கை பாதையே கிட்டத்தட்ட மாறிடுச்சுன்னு தான் சொல்லணும். அது சமுதாய ரீதியாக தனி மனிதனுடைய முன்னேற்றம் எவ்வளவு வாழ்க்கை, தனி மனித வாழ்க்கை முக்கியமோ அதே மாதிரி சமுதாயமும் கூட வேணும், சமுதாயத்திலையும் நம்மளுடைய பங்களிப்பு இருக்கணும் அப்படின்னு யோசிக்க வச்சது. அதன்படி இன்று வரையில் அதனுடைய அந்த தாக்கம் வந்து தொடர்ந்து கொண்டே இருக்கிறதுன்னு தான் சொல்லணும்.
இப்போ RSS மூலமா நிறைய சமூக சேவைகள் செய்திருக்கிறதா நீங்க சொல்றீங்க. ஆனா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா RSS என்பது ஒரு தீவிரவாத இயக்கமாகவே கட்டமைக்கப்படுறதுக்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க சார்?
இல்லைங்க, இது ஒரு கோயபல்ஸ் பொய் தான், இது பொய் பிரச்சாரம். திரும்ப திரும்ப RSS பற்றி அப்படியெல்லாம் தவறான சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் RSSனுடைய நிகழ்ச்சிகளில் தலைவர்கள்லாம் பேசும்பொழுது சொல்லுவாங்க, நீங்கள் ஒரு தடவை உள்ளே வந்து பாருங்க, இங்கே என்ன நடக்குதுன்னு வந்து பாருங்கன்னு சொல்லி. ஏன்னா மகாத்மா காந்திலேருந்து இன்னைக்கு வரும்பொழுது கூட நான் பார்த்தேன், திரு ஜெயபிரகாஷ்லேருந்து பழைய தலைவர்கள்லாம் வந்து RSSனுடைய முக RSSனுடைய நிகழ்ச்சிக்கு போய் பார்த்த பிறகுதான் இது எந்த அளவுக்கு ஒரு ஆர்ட் ஆஃப் மேன் மேக்கிங் சொல்றாங்க. ஒரு மனிதனை ஒரு தன்னம்பிக்கை உள்ளவனாகவும் மனிதன் அடுத்தவனுக்கு உதவி பண்றதுக்கான வாய்ப்பை இந்த ஆண்டவன் நமக்கு கொடுத்துருக்கான்னு சொல்லி நம்ம யோசனை பண்றதுக்காகவும், மனுஷங்கிட்ட ஒரு தனிப்பட்ட ஒரு ஒழுக்கமானவனா மனுஷன் வாழறதுக்கும், சமுதாயத்துல பயனுள்ள வகையில தன்னுடைய வாழ்க்கையோட சேர்ந்து சமுதாய வாழ்க்கையும் கூட பயனுள்ள வகையில மாத்துறது அப்படின்னு சொல்லி RSSல பயிற்சி பெற்றவங்க எல்லாருமே அவங்களுடைய வாழ்க்கையில தனி மனித வாழ்க்கை மட்டும் இல்லை, அவங்க எந்த துறையில இருக்காங்களோ அந்த துறையில கூட அவங்க ஒரு நேர்மையை கடைப்பிடிக்கணும், எல்லாத்தையும் மீறி நாட்டை பத்தி ஒரு சிந்திக்கணும்னு யோசிப்பாங்க. அது மாதிரி இந்த மாதிரி எல்லா விதமான இன்னைக்கு நடக்கிற லஞ்சம், லாவண்யம், கரப்ட், ஊழல் இது எல்லாத்தையும் கூட ஒரு RSSல ஒரு பயிற்சி பெற்றவங்க அந்த துறையில இருந்தாங்கன்னா அவங்க தனியாக தெரிவாங்க, இவங்க RSS காரங்க அப்படின்னு சொல்லி. அந்த அளவுக்கு அவங்களுடைய செயல்பாட்டுல, அவங்களுடைய வேலை முறையில, அவங்களோட பழகுற விதத்துல ஒரு மாற்றம் இருக்கும். அதை RSS பொறுமையா செஞ்சு வருது தமிழகத்தை பொறுத்தவரையில. குறிப்பாக தமிழ்நாட்டில் எப்பயுமே இருக்கும் இல்லையா இந்த துஷ்பிரச்சாரம், அந்த திராவிடர் கழகத்தில் ஆரம்பிச்சதுலேருந்து ஒரு சமுதாயத்தை மேலே இருக்கிற துஷ்பிராயம் அதை அப்படியே RSS மேலே கொண்டு வந்துட்டாங்க. பட் RSS உண்மையிலேயே தேசபக்தி இயக்கம் மட்டுமல்ல, சமுதாய மறுமலர்ச்சிக்கான ஒரு இயக்கம். சமுதாயம் முன்னேறணும், அதன் மூலமாக ஒட்டுமொத்த நாடு முன்னேறணும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய தொலைநோக்கு கொள்கை உள்ள திட்டம் இயக்கம் அது. இந்த நாடு பல விஷயங்கள்ல பல கலாச்சாரங்கள்ல எல்லாம் இந்த நாட்டிலே இருக்கு. தொன்மையான விஷயம் பல விஷயம் இருக்கு. அதை நம்ம மறந்துட்டதுனால தான் இந்த நாட்டில் நம்மளுடைய முன்னேற்றம் தடைப்படுத்தே தவிர, நம்ம கலாச்சாரத்தோட பண்பாட்டோட பாரத நாட்டுக்குன்னு ஒரு சில விஷயம் இருக்கு இல்லையா, அதோடு சேர்ந்து பயணிச்சோம்னா நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்றது தான் RSS சித்தாந்தம் நான் நினைக்கிறேன்.
இப்போ உங்களுக்கு RSS மீதான இந்த பற்று பாஜக மீதான பற்றா எப்படி மாறுச்சு சார்?
அதுதான் 92ல் அது ஒரு சுவாரஸ்யமான விஷயம். நான் சொன்னேன் இல்லையா, 240 ரூபா கொடுத்துட்டா மதிய வேலையில ஒரு வேளையில சாப்பாடு கிடைக்கும். ஏன்னா 500 ரூபா சம்பளம், தங்குறதுக்கெல்லாம் போக இருக்கிற செலவு போக முடிஞ்சா அம்மாவுக்கு ஒரு 100 ரூபாய் அனுப்பலாமான்னு ஒரு சின்ன நப்பாசை இருக்கும் இல்லையா. அதுல இந்த ஒரு வேளை சாப்பாடு தான் 240 ரூபாய்க்கு மாதம் டோக்கன் வாங்கிட்டோம்னா மதிய வேலையில அன்லிமிட்டெட் சாப்பாடு ஒரு மாதம் முழுக்க கிடைக்கும்.
ஒரு மாதம் முழுக்க.
அதுல அந்த சாப்பிட்ற ஒரு நிறுவனத்துக்கு ஒரு ஒரு மெஸ்ஸுக்கு ரெகுலராக போவோம். அந்த மெஸ்ஸுக்கு இன்னொரு சாப்பிட வர ஒரு நண்பரும் அவர் பிஜேபியில் இருக்கார், சின்ன பொறுப்பில் இருக்கார். அந்த நண்பர் வந்து ஒரு நாள் இல்லை இல்லை நாங்கள் பிஜேபியில் கேம்பெயின் நடத்துகிறோம், அதனால் நீங்கள் வந்து பிஜேபியில் உறுப்பினர் ஆகுங்க, ஒரு 5 ரூபா தானே உறுப்பினர் ஆகுங்கன்னு சொன்னார். ஒரு அடிப்படை உறுப்பினராக சேருங்கன்னு சொன்னார். அந்த வகையில் 1992ல் சாதாரண ஒரு அடிப்படை உறுப்பினராக பிஜேபியில் இருந்தேன், ஜாயின் பண்ணிட்டேன். அப்போ ஏதோ இளைஞர் அணியில் ஏதோ டி நகரனுடைய மண்டல் பொறுப்பில் ஏதோ கொடுத்தாங்க, பூத் கமிட்டி பார்த்துக்க சொன்னாங்க. ஸோ அது 92ல் தொடங்கின பயணம். RSSல இருந்து பிஜேபியில் இருந்தாலும் RSSல இல்லை இருக்கக்கூடாதுன்னுலாம் அர்த்தம் இல்லை. RSSனுடைய நிர்வாக பொறுப்பு இருக்குது. அந்த பிஜேபிக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் RSSனுடைய டி நகரனுடைய காரிவாகன்னு சொல்லுவாங்க, செக்ரட்டரி, அந்த பொறுப்பில் இருந்தேன். அதனால் அந்த பொறுப்புலேருந்து மாற்றிட்டாங்க, அவ்வளோதான். நான் அதுலேருந்து பிஜேபியில் தொடர்ந்து வந்து கொண்டுறேன். இது வந்து அரசியல் இயக்கம், அவங்க தான் எங்களுடைய தத்துவ இயக்கம். அவங்க கிட்ட இருந்து தான் RSSல இருந்து தான் நாங்களே பிஜேபியே வந்திருக்கோம்.
இத்தனை பொறுப்புகளை வகித்து வந்திருக்கீங்க சார். இதுல வந்து நீங்க ஃபேஸ் பண்ணதுலயே ஒரு சவாலான விஷயம் அப்படின்னு இருக்கக்கூடிய விஷயம் என்ன? அதை எப்படி சமாளிச்சீங்க?
இல்லை, RSSல நீங்கள் சொன்ன மாதிரி தான், நீங்கள் நான் ஏதாவது நிறுவனத்துக்கு போனாலும் உடனே நீங்கள் RSSன்னா கொஞ்சம் யோசிப்பாங்க, அப்படிலாம் இருந்தாங்க. ஆனால் RSSன்னு சொல்கிறதுனாலே பல விஷயங்கள் நல்லதாகவும் நடந்திருக்கு. RSS புரிஞ்சு வச்சிருந்தவங்க கிட்ட போய் பேசும்பொழுது. அதனால RSS அல்லது பிஜேபி பல வகையில் என்னுடைய வியாபாரத்தில் இந்த அளவுக்கு வர்றதுக்கு பல வகையில் உதவி பண்ணியிருக்கு. சிறிய சிறிய அசௌகரியங்கள் இருந்தது என்பது எல்லாம் உண்மைதான், அதெல்லாம் கடந்து தான் வரணும்.
என்ன மாதிரியான அசௌகரியம் சார்?
அது நீங்கள் RSS காரங்கள நீங்கள் சொன்னீங்க இல்லையா, பயங்கரவாதத்தோட தொடர்பு படுத்துது, அவங்க உடனே அவங்க வட இந்தியக்காரங்க, தமிழ்நாட்டுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லைன்னு. அதெல்லாம் ஒன்றுமே இல்லை.
எப்படி முறியடிச்சு வந்தீங்க சார் இதெல்லாம்?
RSS அதுதான் நீங்கள் புரிய வைக்கணும். நம்ம RSSனுடைய செயல்பாடே தனி மனுஷனுடைய செயல்பாடு, தனி மனுஷனுடைய வாழ்க்கை முறை தான். அவங்க தான் லிவிங் எக்ஸாம்பிள். அவங்களுடைய முன்னுதாரணமாக அவங்க வாழும்போது, ஆஹோ நாம் இவரை பற்றி தப்பாக நினச்சிருக்கோமே, RSS சொன்னாலே நம்ம ஏதோ பயங்கரவாத அப்படி யோசிச்சிருக்கோமே, அப்படி இல்லை அப்படின்னு நம்ம புரிய வச்சிருக்கோம். பல வகையில் RSSல நான் இருக்கேன், நான் சுயம் சேவக் அல்லது பிஜேபியில் இருக்க RSS சம்மந்தப்பட்டேன்னு சொன்னதுனாலே எனக்கு பல வகையில் நல்லதும் நடந்திருக்கு. பல உதாரணம் இருக்குது.
இப்போ எல்லாருக்குமே வந்து வாழ்க்கையில ஒரு முன் உதாரணமா ஒரு நபர் இருப்பாங்க, உத்வேகத்தை அளிக்கக்கூடிய அந்த நபர் எல்லார் வாழ்க்கையும் இருப்பாங்க. அது போல உங்க வாழ்க்கையில உத்வேகத்தை அளித்த அந்த முன் உதாரண நபர் யாரு சார்?
இப்போ நான் வந்து இந்த சந்தர்ப்பத்தில் எங்கள் அம்மாவுடைய அம்மா இருந்தாங்க, தையல் நாயகி அம்மான்னு சொல்லி. அவங்க சின்ன வயதுலேயே அவங்களுக்கு வந்து ஓய்வு நேரங்களில் சிறிய சிறிய வியாபாரம் பண்ணுவாங்க, சின்ன லெவலில் அந்த ஊரில், வளவனூர்ன்ற ஊரில். ஸோ அந்த மாதிரி அவங்களோடெல்லாம் வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் எனக்கு கிடைச்சிது. நம்ம எதிர்காலத்தில் ஒரு வியாபாரம் நிறுவனம் துவங்கணுன்றதெல்லாம் எனக்கு சின்ன வயதுலேருந்து, நானும் கூட சிறிய வயதில் ஒரு 10 ரூபா 5 ரூபா முதலீட்டில் இந்த வியாபார இது பண்டிகை காலங்களில் சின்ன சின்ன வியாபாரம் நடத்துறது, இந்த கற்பூரத்தை வாங்கி விற்கிறது, இந்த மாதிரி ஒரு சில விஷயம்லாம் பண்ணியிருக்கு. ஸோ எனக்கு இயல்புலேயே கொஞ்சம் அந்த வியாபாரம் அந்த தொழில் விஷயத்தில் கொஞ்சம் அக்கறை எனக்கு இருந்தது. அதே நேரத்தில் RS சென்னையில் வந்த பிறகு இந்த மாதிரி தொழில் தொடங்குறதுக்கு பல பேர் எனக்கு வந்து உதாரணமாக காரணகர்த்தாவாக இருந்திருக்காங்க. நான் இந்த இடத்துக்கு வர்றதுக்காக, பிஜேபிக்கு வர்றதுக்கு நிறைய பேர் காரணம். நான் சொன்ன ஒரு நண்பர் ஜெயராமன் ஒருத்தர் தான், அவர் தான் பிஜேபியில் சேர்த்து விட்டார். பட் ஆனால் பிஜேபியில் தொடர்ந்து பயணிக்கும் போது பிஜேபியில் கூட எனக்கு நேத்திக்கு கூட பிப்ரவரி 16 அன்னைக்கு அவருடைய பிறந்த நாள், இல கணேசன் அவருக்கு தெரியும், நாகாலாந்து ஆளுநர். அவரெல்லாம் கிட்டத்தட்ட 30 வருஷமா நான் RSSல இருக்கும்போதே அவரை சந்திச்சிருக்கேன். அப்போ வந்து எனக்கு அவர் பழக்கம். கட்சியில ஒரு மென்டார்னு சொல்லுவாங்க, ஒரு தலைவருக்கு மேலே குரு, அதுக்கு மேலே நம்ம வழிகாட்டியாக ஒரு சில இதில் இப்படி செய்ய அப்படின்னு சொல்றது இல்லாமல், ஒரு நிகழ்ச்சின்னு சொன்னால் அந்த நிகழ்ச்சியை எப்படி செயல்படுத்தணும்னு அப்படியே நடிச்சு அப்படியே வாழ்ந்து காட்டுறது. இந்த இடத்துல இப்படி தான் நடத்தணும், இந்த இடத்துல இப்படி சேர் போடணும், இத்தனை பேர் தான் உட்காரணும், இத்தனை பேர் உட்காரணும், குறித்த நேரத்தில் ஆரம்பிக்கணும்னா எத்தனை பேர் வந்தாங்கன்னு கவலைப்பட வேணாம், தலைவரே வரலன்னா கூட நிகழ்ச்சி நடத்தணும். இப்படி பல உதாரணங்களை அவர் வந்து அவருடைய வாழ்க்கையில பயணிச்சிருக்கேன். நானும் கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு மேலே அவரோட பயணிச்சிருக்கேன். அவரெல்லாம் இந்த அரசியலில் இப்பயும் அரசியலில் கொஞ்சம் நேர்மையாக வாழ முடியும். வெற்றி வந்து தாமதப்படுமே தவிர நேர்மையான வழியில உழைத்து கொண்டே போனா வெற்றி வந்து உடனே கிடைக்காதுன்னா கூட தாமதப்படுத்த முடியுமே தவிர தடுக்க முடியாது யாராலும் அவர் சொன்னது. பல வகையில நேர்மறையான வழியில முயற்சி பண்ணப்ப அது என்னைக்கா இருந்தாலும் உதவி பண்ணும் உனக்கு. அதனால வந்து குறுக்கு வழியில போனா உடனடி வெற்றி கிடைக்கிற மாதிரி தெரியும், ஆனா அது நிரந்தரமா இருக்காதுன்னு பல வகையில சொல்லி கொடுத்திருக்காரு, வாழ்ந்து காட்டியிருக்காரு. அவர் ஒரு தலைவர்ன்றதை விட மென்டர்ன்றதை விட ஒரு ஃப்ரெண்டு, பிலாசபர், கைட் மாதிரி ஒரு குடும்பத்துல ஒருத்தவனா என்னெல்லாம் வச்சிருந்தாரு. அவரெல்லாம் தான் எனக்கு இன்ஸ்பிரேஷன், ரோல் மாடல். இன்னைக்கு நான் நேரம் தவறாம ஒரு நிகழ்ச்சிக்கு போகணும்னு நினைப்பேன், கரெக்டாக குறித்த நேரத்துக்கு 5 நிமிஷம் முன்னாடி போகணும்னு நினைப்பேன். அது மாதிரி நான் தான் எல்லா நிகழ்ச்சிக்குமே முன்னிலைப்படுத்தணும் அப்படின்னு நான் நினைக்கிறது இல்லை. எந்த இடத்துல மற்றவங்களை முன்னிலைப்படுத்தணுமோ அந்த இடத்துல அவங்கள முன்னிலைப்படுத்துறதுக்கான முயற்சி எடுக்கிறது. ஒருத்தர் முயற்சி எடுத்திருப்பாரு, முயற்சி எல்லா வேலையும் செஞ்சிருப்பாரு, ஆனால் நான் ஒரு சிறப்பு விருந்தினராக போனதுக்காக நான் தான் எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்லி பதிவு பண்றது இல்லை. இப்படி பல நல்ல குணங்கள் எல்லாம் அது மாதிரி தலைவர் இலகணேசன் மாதிரி, அண்ணன் ஹெச் ராஜா மாதிரி ஒரு ஃபயர் பிராண்ட் ஸ்பீக்கர், அவர் எப்படி வந்து ஒரு விஷயத்தை கன்வே பண்றது, இப்படி பல பேர் எனக்கு வந்து பிஜேபியில் ஆதர்ஷ தலைவராக இருந்திருக்காங்க, வழிகாட்டியிருக்காங்க. அவர்களுடைய வழியில எல்லாத்துக்கும் மேல இப்போ நரேந்திர மோடி அவங்க 2014 தான் பிரதமராக வந்தாங்க. அதுக்கு முன்னாடியே அவருடைய சிஎம்மா இருக்கும்போது ஒரு நாள் முழுக்க அவரோட ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. எங்கள் 2-3 பேருக்கு சென்னையில் விமான நிலையத்திலேருந்து ஆரம்பித்து மறுபடியும் விமான நிலையம் போகிற வரைக்கும் கவர்னர் மாளிகைக்கு, அப்புறம் ஒரு நட்சத்திர விடுதியில் அவர் வந்து ஒரு நட்சத்திர ஒரு வியாபார அந்த குஜராத் அரசாங்கத்தினுடைய ஒரு நிகழ்ச்சிக்காக வந்திருந்தார், இங்கே இருக்கிற இண்டஸ்ட்ரியலிஸ்ட் மத்தியில் பேசுறதுக்காக. அப்போ அது மாதிரி இருந்த இப்போ அவருடைய இன்ஸ்பிரேஷன், அவருடைய மாடுலேஷன், அவர் பேசுகிற விதம், நடந்துக்கிற விதம். அவர் அப்போ முதலமைச்சர், ஆனால் ராஜ்பவனில் தேநீர் நேரத்தில் அவரே எங்களுக்கெல்லாம் தேநீர் கொடுத்தாரு. அது மாதிரி ஒரு முதலமைச்சராக இருக்காரு. ஆனால் அவர்களே முதலமைச்சர் ஆஃபீஸில் முதலமைச்சர்ப்பா, இப்போ நான் காரியகர்த்தா, உங்களுடைய நீங்கள் பிஜேபியினுடைய காரியகர்த்தா, நீங்கள் சென்னையில் முக்கிய மாவட்டத்தினுடைய நான் பொருளாளராக இருக்கேன், நீங்கள் அந்த பொறுப்பில் இருக்கீங்க. ஆகையினால நீங்கள் அமைப்பு ரீதியாக வந்து நீங்கள் தான் முக்கியத்துவம். என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாம் சகோதரர்கள், ஒரு குடும்பம். ஆகையினால உங்களுக்கு நான் டீ சர்வ் பண்ணுறது எனக்கு பெருமைப்பா அப்படி சொன்னார். அது மாதிரி இந்த பிரதமராக முதலமைச்சராக வருவதற்கு ஒரு வாரம் முன்னாடி வேலூர்ல அவருடைய அமைப்பு ரீதியாக பொதுச் செயலாளராக இருந்தார். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வேலூர்ல இந்த தேர்தலுக்கு முன்னாடி நடந்த ஒரு பயிற்சி பற்றையில் அவர் காலையிலேருந்து அவரே பேசினார். அப்போ வந்து இளைஞர்களை எப்படி கட்சி கொண்டு வர்றது, எப்படி மகளிர்கிட்ட நம்ம கட்சி கொண்டு போறது, எப்படி அமைப்பை வலுப்படுத்துறது, தேர்தலை சந்திக்கிறதுக்கு என்னென்ன யுக்திகள்ன்றதெல்லாம் அவர் சொன்னார். அப்போ அவர் முதலமைச்சர் கூட இல்லை, அமைப்பு செயலாளர், பொதுச் செயலாளர் அமைப்பு அப்ப. ஸோ அதெல்லாம் அவரோட நல்ல ஒரு ரொம்ப தெரிஞ்சவர் எனக்குன்னு நான் சொல்ல முடியாது. ஆனாலும் கூட அந்த காலத்துலேருந்து அவர் எனக்கு தெரியும், பழக்கம் அவருக்கு. அந்த மாதிரி பிரதமர்லாம் இன்னைக்கு இந்த காலத்துல அவர் பிரதமராக இருக்கும்போது நாமெல்லாம் வாழறோம் இல்லையா? இது இப்போ RSS பத்தி எப்படி தப்பா தமிழ்நாட்டில் முதல்ல புரிஞ்சுக்கிட்டாங்களோ அது மாதிரி பாரத பிரதமர் மோடியை பத்தி கூட தவறுதலாக புரிஞ்சுக்கின விஷயம்லாம் இருக்குது தமிழகத்தை பொறுத்தவரையில். அது கொஞ்சம் ஆரம்ப காலத்தில் எடுபட்டதுன்றதும் உண்மைதான். ஆனால் இப்போ மக்கள் ரொம்ப எல்லா மக்களும் வந்து புரிஞ்சு வச்சிருக்காங்க பாரத பிரதமர் மோடி அவர்களை பற்றி. அவரை மாதிரி ஒரு எளிமையானவர், இவ்வளோ பிரபலமான பிறகும் இவ்வளோ ஃபேமஸான பிறகும் உலக தலைவரான பிறகு கூட அந்த டவுன் டு எர்த் சொல்ற மாதிரி எளிமையாக பழச மறக்காத எல்லாரோடும் பழகக்கூடிய ஒரு மனிதர் கிடைச்சது. அவரு நமக்கெல்லாம் நம் பிரதமராக இருக்கிறது ரொம்ப பெருமை. அந்த மாதிரி ஒரு கட்சியில நம்ம வேலை செய்யறோம், அது மாதிரி தலைவர்களோட பழகுவதற்கு இந்த கட்சி நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுன்னு சொல்லும் பொழுது அது எனக்கு ரொம்ப பெருமையான விஷயமா நான் நினைக்கிறேன்.
இப்போ அரசியலுக்கு அப்பாற்பட்டு இயற்கை மீதான உங்களுடைய அன்பு சார், குறிப்பா அதுவும் உங்க அம்மா பெயரில் செடி வளர்க்கும் அந்த இது, இதெல்லாம் குறித்து பேசினா நல்லா இருக்கும் சார்.
அதாவது பாரத பிரதமர் சுற்றுச்சூழல் தினத்தப்ப ஒரு விஷயம் சொன்னார். அது அவர் வந்து சொல்லிட்டு போற தலைவர் இல்லை, அவர் உடனே போய் அவருடைய இல்லத்துல ஒரு செடி வச்சுட்டு அந்த செடியில இது வந்து அவங்க அம்மா பேருன்னு சொல்லி தாயின் பெயரில் தான், அதாவது தாயினுடைய நினைவாகன்னு இல்லை, தாயினுடைய பெயரில். ஏன்னா ஒரு மனுஷனுக்கு அம்மா தான் வந்து, நான் நேத்திக்கு ஒரு வேளச்சேரி பகுதியில் ஒரு பூக்கார அம்மாட்ட, சின்ன குழந்தை, அவகிட்ட பேசிட்டு இருந்தேன். அவ ஒரு மாதிரி 20 வயசுக்குள்ள இருக்கும். அப்போ வந்து அந்த பொண்ணு இயல்பாக ஏதோ சொல்ல வரா. நான் அது உடனே, யாருமா உங்களுக்கெல்லாம் பூ வாங்கிட்டு வந்து கொடுக்கறது, நீ வியாபாரம் பண்ற, உனக்கு யார் சொல்லி கொடுத்தது, இதெல்லாம் கேட்டு, எனக்கு வந்து எல்லாமே எங்கள் அம்மா தான் அப்படின்னு அந்த அம்மா சொல்லுது. அந்த பொண்ணு சொன்னான். அப்புறம் எங்கள் அம்மா தான் எல்லாம் பார்த்துக்கிறாங்க, என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் அம்மா வந்து தெய்வம் அப்படின்னு அந்த பொண்ணு சொன்னது. நான் சொன்னேன், உனக்கு மட்டும் இல்லைம்மா, பாரத நாட்டில் பிறந்த எல்லா குடிமகனுக்கும் அவங்க அம்மா தான் முதல் தெய்வம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, நான் உட்படன்னு சொல்லி. அதை பிரதமருடைய அம்மா பேர்ல ஒரு மரம் நடுறாருன்னா, பிரதமரை பற்றி அவங்க அம்மாவுக்கும் பிரதமருக்குமான அட்டாச்மெண்ட்டு, அந்த பாசம்லாம் வந்து சொல்ல முடியாது. ஏன்னா வருஷ கணக்கில் அவர் வீட்டுக்கே போக மாட்டார். அவர் பிரச்சாரங்க வந்துட்டாரு, முதலமைச்சர் ஆனாரு. குஜராத்ல காந்தி நகர்ல இருந்தா கூட பக்கத்துல இருக்கிற அவங்க அம்மாவோடலாம் அவர் வந்து அகமதாபாத்ல இருக்கிற அம்மாவோட ரெகுலராக போக மாட்டார். ஏதோ வருஷத்துக்கு ஒரு தடவை பிறந்த நாள் அன்னைக்கு போய் பார்ப்பார். அதனால அவங்கள பத்தி ஒரு நெகிழ்ச்சியான சம்பவம். கடைசியாக அவங்க மறைந்த பிறகு கூட நம்மெல்லாம் பார்த்தோம். 100 வயதுல அந்த அம்மா இறந்த பிறகு 1 மணி நேரத்துல அந்த அம்மாவுடைய இறுதி சடங்கை முடிக்கிறாரு. நமக்கு தெரியும், அவரே தூக்கிட்டு போனாரு, யாரையுமே வர சொல்லலை, எந்த விருது யாருமே வேணான்னு சொல்லிட்டாரு. என்னுடைய அம்மா என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில நடந்த துயரம் நான் பார்த்துக்கிறேன், நீங்க வந்து உங்க வேலையை பாருங்க, இது பாதிக்க வேணாம். அவரே அந்த தகனமெல்லாம் முடிச்சுட்டு, நம்ம கூட சாயந்தரம் வரைக்கும் வந்து தகனம் முடிச்சவங்க யாருமே அடுத்த நிகழ்ச்சி கூட கலந்துக்க மாட்டாங்க. ஆனா அவரு அதே இடத்துல இருந்து அன்னைக்கு ஒரு 11 மணிக்கு ஒரு ஆன்லைன் கூட்டத்து மூலமாக ஏற்கனவே வெஸ்ட் பெங்கால் மெட்ரோ ரயில் இனாகுரேஷன் துவக்க திட்டத்துக்கு கலந்துக்க இருந்தவர் அன்னைக்கே 11:30 மணிக்கு கொடியசைத்து இங்கிருந்து கலந்துக்கிறாரு. அந்த மாதிரி ஒரு டெடிகேஷன். ஏன்னா அம்மாவுடைய அன்பு அவங்க இந்த நாட்டுக்காக பண்ணும்போது பல விஷயங்கள் அவங்க ஒரு அவர்கிட்ட ஒரு சத்தியம் மாதிரி வாங்கியிருக்காங்க. இப்படியெல்லாம் லஞ்சம் வாங்கக்கூடாது, இது மாதிரி பல நல்ல விஷயம் அவரே சொல்றாரு. 2, 3 அப்படி அவரு அம்மா பேர்ல அவ்வளோ அளவு கடந்த பாசம் வச்சிருப்பவரும் எல்லாருக்குமே தெரியும். சரி, ஒரு மரம் நடும்போது அம்மா பேர்ல அந்த மரத்தை நட்டிங்கன்னு சொன்னா அந்த மரம் வந்து வளர வளர அவனுக்கு பார்க்கறதுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும். இது எங்க அம்மா பேர்ல நான் வச்சேன், இன்னைக்கு நான் வருது, அதனால அதை தொடர்ந்து பராமரிக்கிறதுக்கு அதுக்கு தண்ணி ஊத்துறது இதெல்லாம் கூட அவரால் முடியும். அதனால அவர் வச்சது. அதை பார்த்துட்டு நாங்கள் வந்து எல்லா காரியகர்த்தர்களும் நீங்கள் உங்களுடைய அம்மா பேர்ல ஒரு மரம் நடுறது மட்டுமல்ல, முடிந்தவர்கள் எல்லாம் அவர் பகுதியில் யார் யாரெல்லாம் வந்து அவங்கவுங்க அம்மா பேர்ல மரம் நடுவதற்கு உதவி செய்ய முடியுமோ அதை நீங்கள் உதவி பண்ணணும் அப்படின்னு சுற்றுச்சூழல் தினத்தில் சொன்னார். அதை நான் முதல்ல என்னுடைய வேளச்சேரி பகுதியில் நான் ஒரு 100 இடத்துல முதல்ல எங்கள் அம்மா பேரில் இந்த மரம் நடுறதை நடத்தினேன். முதல்ல நட்டு நல்லபடியாக பராமரிச்சுட்டு வரோம். எங்கள் அம்மா இப்பவும் இருக்காங்க, செந்தாமரைன்னு பேர். அவங்க பேரில் தான் என்னோட நிறுவனமே இருக்குது. அவங்க பேரில் நான் வச்சுட்டு அவங்க புகைப்படம்லாம் ஓட்டிட்டு நடத்தினேன். அதை பார்த்து இன்ஸ்பயரேஷனான எங்களுடைய காரியகர்த்தர்கள்லாம், ஜி நாங்கள் கூட வந்து எங்கள் அம்மா பேரில் நான் மரம் நட தயாராக இருக்கிறோம், உதவி நீங்கள் அந்த கூண்டு மட்டும் கொடுத்து உதவி பண்ண முடியுமான்னு அது மாதிரி கேட்டப்ப எங்களுடைய காரியகர்த்தர்கள் எவ்வளோ பேர் அதை ஒரு சேகர்னு ஒரு தம்பி அவங்க அம்மா பேரில் ஒரு புகைப்படம் வச்சு நட்டுட்டாரு. அதுக்கு ஒரு 2 நாள் கழிச்சு பார்த்து காலையில் அவருடைய ஸ்கூட்டரில் ஒரு சின்ன பக்கெட்டில் தண்ணியை வச்சுக்கிட்டு, அவர் வீடு எங்கேயோ இருக்குது, ஆனால் அவர் போயிட்டு அந்த பக்கெட்டில் வச்சுட்டு தண்ணி அந்த மரத்துக்கு தண்ணி கொடுத்துட்டு வந்து ஊற்றிட்டு இருந்தார்.
அவரை பார்த்துட்டு ஒரு ஆட்டோ டிரைவர், சார் எங்கள் ஆட்டோ ஸ்டாண்டில் வந்து நீங்கள் மரம் நட முடியுமா, நாங்கள் 6 பேர் இருக்கோம், நாங்கள் எல்லாரும் எங்கள் அம்மாவுடைய புகைப்படம் கொடுக்குறோம், நீங்கள் வைக்க முடியுமான்னு. அது மாதிரி ஆரம்பிச்சது தான். இப்போ அது பொதுமக்களுடைய அட்டென்ஷன், அவங்களுடைய ஒரு ஆர்வமாக அதில் பங்கெடுக்கிறாங்க நிறைய பேர். அவங்க வீட்டு வாசலில் ஒரு மரம் நட்டு அதில் வந்து அவங்க அம்மாவுடைய புகைப்படத்தை அவங்க அம்மா இருந்தாலும் சரி மறைந்தாலும் சரி அவங்க பேரை வச்சுட்டு பண்ணும்பொழுது அவங்கள மீறி அவங்கள அந்த மரத்தோடு அவங்களுக்கு ஒரு பாசம் இருக்குது. அதனால் அந்த மாதிரி வரும்பொழுது ஒரு காலத்தில் ஒரு 10,000 மரம் வேளச்சேரி முழுக்க ஒவ்வொரு தெருவிலையும் ஒரு 100 மரம் இருக்குது. அது அந்த மரத்தை அந்த அம்மா பேரில் வச்சிருக்காங்கன்னு சொன்னால் அது பார்க்கும்போதே ஒரு ரம்ய பசுமையான ஒரு நகரமாக இருக்கும். அப்படின்றதுனால அவருடைய அந்த ப்ராஜெக்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது, இந்த மரம் நடுறது. அதை நான் தொடர்ந்து செஞ்சுட்டு வரேன். முடிஞ்ச வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமையில யாரெல்லாம் விருப்பப்படுறாங்களோ அவர்கள் இல்லத்துக்கே போயிட்டு அவர்கள் பகுதியிலே அந்த மரம் நடுவதற்கு எல்லா உதவியும் நாங்களே இலவசமாக எங்களுடைய ட்ரஸ்ட் ஒன்று வச்சிருக்கேன் என்னுடைய அம்மா பேரில், அது மூலமாக செய்யணும்.
தனிப்பட்ட வாழ்க்கை, மக்கள் பிரச்சனை, அரசியல்னு பல விஷயங்களை எங்க கூட நேரம் ஒதுக்கி பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றிம்மா. Thank you.